ரோட்டில் நடந்து போய் அங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கே நல்லா தெரியும். வண்டி எக்கச்சக்கமான வண்டி பாஸ் ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த வீட்டில் தான் வடக்கான்ஸ் நிறைய மக்கள், வடக்கான் மக்கள் பூரா இதில் தான் இருக்காங்க. அங்கே பாருங்க, அந்த வீட்டில் பார்த்தா துணி பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, கச கச முன்னாடி இருக்கு பாருங்க. அதுதான் வடக்கான் வாழும் இடம். கிட்டத்தட்ட நம்ம 2 கிலோமீட்டரு நடந்தே போனோம். கால்லாம் வலி எடுத்துக்கும் அதுக்குள்ள. இப்போ தான் பொடி நடியாக நடக்கிறோம் பாருங்க. இப்போ போகிற வழியில் அப்படி என்னென்ன இருக்குது, கம்பெனிக்கெல்லாம் இருக்குன்னு பார்க்குறோம். என்னென்ன கம்பெனிகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னேன், இது ஒரு மிகப்பெரிய ஒரு கார் கம்பெனி. இங்கே பாருங்கள், அதாவது இந்த காருக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் உற்பத்தி பண்ணுற கம்பெனி இதுங்க. இது பூரா பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். எக்கச்சக்கமான வண்டி இங்கெல்லாம் வந்து எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கம்பெனிக்கு போகிற வண்டி தான் இங்கே பூரா. எல்லாமே ஒன்று ரெண்டு கிடையாது, நிறையா வண்டி பாஸ் ஆகிட்டு இருக்கும். எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பகலில் கூட நைட்டு வந்து ஜாஸ்தியாக மூவ் ஆகிட்டு இருக்கும். இவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நைட் ஷிஃப்ட்டுக்கெல்லாம் ஒர்க்குக்கு போகிறவங்க. பாருங்க, ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு பாருங்க. அதாவது இது கம்பெனி நேம் JBM நினைக்கிறது. வாங்க காமிக்கிறாங்க, மெயின் போர்டு அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன் முன்னாடி. இன்னைக்கு சரி சும்மா தானே இருக்கோம், எப்படி சொல்கிறது, எப்படி நடந்து போவோம் அப்படிங்கிறதாக நடந்து போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட பாருங்க, வடக்கான் தான் நிறையா அங்கே இருக்கும், எக்கச்சக்கமான பேர் வடக்கான் தான். எல்லாம் வட இளைஞர்கள், எல்லாம் வட மாநில இளைஞர்கள் தான் இருப்பாங்க. எக்கச்சக்கமான பேர், ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது, எக்கச்சக்கமான பேர். இங்கே பாருங்க, இதுதாங்க அந்த கம்பெனி, கார் கம்பெனி பாருங்க. இதுதான் அந்த கம்பெனி. இதில் வந்து கார் உற்பத்தி பண்ணுவாங்க, எக்கச்சக்கமான கார் உற்பத்தி பண்ணுவாங்க. ஒன்று ரெண்டு கிடையாது, எல்லாமே இந்த காருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் இங்கே தான் பாருங்கள். பார்க்கும்போது எட்டா பீஸ் கம்பெனி பாருங்கள். பா நைட்டை ஃபுல்லாக வேலை ஒர்க் நடந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா கார் டிசைன் பாருங்கள், நல்லா வச்சுருக்காங்க பாருங்கள். ஜீன் போட்டிருக்காரு. அதாவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, சேனல் ரஜ்பூட் ஹாய் அப்படின்ட்டு உடனே கமெண்ட் பண்ணியிருக்காரு. Hi bro. இப்போ நான் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், நடந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பெங்களூர் சிட்டிக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வண்டி பாருங்கள், அப்படி நிச்சிட்டு இருக்கு பாருங்க. அதாவது லோடு ஏற்றிட்டு இருக்கு. அதாவது இந்த காருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் தான் ஏற்றிட்டு இருக்கு பாருங்க, லோடு பாருங்க, அங்கே பாருங்க.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கார்லாம் போயிட்டுருக்கும். பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கார்லாம் போயிட்டுருக்கும். தமிழன் வந்து கமெண்ட் பண்ணிக்கிறாரு ஹாய் அப்படின்ட்டு. ஹாய் ப்ரோ, எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா ப்ரோ? இங்கே பாருங்க, எல்லாம் வந்து லாரி பார்க்கிங்கு, எக்கச்சக்கமான லாரி பார்க்கிங் பாருங்க. கண்டெய்னர் போகிறோம் பாருங்க, வரிசையாக போயிட்டுருக்கு பாருங்க. அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இந்திக்காரன் பாருங்க, லைட் அடிச்சு வெளிச்சம் எடுத்துட்டு அடிச்சுட்டு இருக்கிறான் பாருங்க. போர்டு போர்டு நீட்டு இருக்கிறான். என்ன போர்டுன்றானா தெரியல, இருட்டில் போயிட்டு. இங்கே ஒருத்தன் பாருங்க, தனியாக நிச்சுன்னு ரோட்டில் வந்துட்டு இருக்கிறான் பாருங்க. தமிழரசன் ஹாய் நம்மனை கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இது பார்த்தீங்கன்னா இங்கே அந்த வழி பாருங்க, சின்னது நடப்பு மாதிரி போட்டிருக்காங்க. இது ஒரு வடகானம் பாருங்க, ஏதாவது வாங்கிட்டு ரப்பிட்டு வரான் பாருங்க, அப்படி தனியாக பாருங்க கவரில். இப்போ வெரி டேஞ்சரு, வெரி டேஞ்சர்ஸ். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடுகள்லாம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து எப்படி சொல்லலாம்னு வச்சுக்கோங்க, இந்த சிட்டிக்குள்ளே இருக்கணும்னா சப்போஸ் இங்கே அது அவங்க பேசுகிற வார்த்தைகள்லாம் கண்டிப்பாக புரியவே புரியாது. என்ன பேசுகிறாங்களான்னு புரியவே புரியாது. ஆனால் கற்றுக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. இப்போது நம்ம ஏதாவது ஒரு கடையில் போய் ஏதாவது வாங்கினா கூட கரெக்டாக அந்த இதுக்கு தெரிஞ்சுட்டா மட்டும்தான் வாங்க முடியும், இல்லைன்னா எதுவுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க பாருங்க, குரு குரு குருன்னு உட்காந்துக்கிறாங்க பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், அந்த போர்டுக்கு முன்னாடி பாருங்கள், எங்கேனாலும் பதுங்கிட்டு இருப்போம். ஐயோ ஜாமி, எவ்வளோ டேஞ்சரான ஏரியா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே ரெண்டு பேர் ரெண்டு இங்கே ரெண்டு பேர் ரெண்டு உடக்கான்ஸ், அதாவது உக்காந்து தனியாக உட்காந்துக்கிறாங்க. அதாவது இந்த போர்டுக்கு முன்னாடி பார்க்கும்போது எல்லா கடையும் க்ளோஸ். ஆனால் இந்த கரெக்டாக 9 மணிக்குள்ளே இங்கே அந்த கடையை ஒன்று ரெண்டு கடையெல்லாம் க்ளோஸு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே சில அந்த வழக்கான்லாம் திருமாடிட்டு இருக்கிறாங்க. நம்ம தமிழன் கமெண்ட் பண்ணிதார் ஹாய் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இன்னும் யாரும் வரல. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கம்பெனிலாம் இருக்கும், ஒன்று ரெண்டு கம்பெனி கிடையாது. இங்கே வந்து நிறையா. இங்கே ஒன்று என்ன ரிஸ்க்குன்னா அங்கே பாருங்கள், கேமரா எங்கே பார்த்தாலையும் கேமரா இருக்கும். ஏதாவது நீங்கள் தூக்கிட்டு போனாலே உடனே அந்த கேமரா வச்சு பிடிச்சிருவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனாலும் சரி அந்த கேமராவில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு ஏரியா. அதாவது டேஞ்சரான ஏரியானா இந்த ரோடு வந்து டேஞ்சரான ஒரு ரோடு. நான் இப்போ ஒரு காமிச்சேன் இல்லைங்களா, ஒரு ரைட்டு கம்பம், அது வந்து என்ன வச்சுக்கோங்களேன், நாம் வந்து ஒரு ரவுண்ட் ரவுண்டாக சொல்லுவோம். அதாவது ஒரு 4 ரோடு அந்த மாதிரி ஒரு நம்ம தமிழ்நாட்டில் அப்படி சொல்லிட்டு இருப்போம். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் அது மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது பேர் வந்து சர்க்கிள் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எத்தனை பேர் கண்டெய்னர் பாருங்க, வளைய முடியாது, அப்படியே போயிட்டு இருக்கு பாருங்க, முக்கிட்டு போயிட்டு இருக்கு பாருங்க.
சந்துக்குள்ளேயே வந்து பூந்துட்டு போயிட்டு இருக்கான் பாருங்க. அதெல்லாம் டேஞ்சரு. இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கூடாது.
सबको पैसा भर देंगे।
பாருங்க, இப்போதான் சொல்லி வாய முடியல, அடுத்து ரெண்டு உடக்கான் இதுக்குள்ள சந்துக்குள்ளே போகிறான். எப்போ நான் இந்த சந்துக்குள்ளே இக்கட்டான சூழ்நிலை வண்டி டூ வீலரை வந்து முன்னாடி முந்திட்டு போயிட்டு இருக்கான். இந்த மாதிரிலாம் போகக்கூடாது. அது மாதிரிலாம் வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான ஹோட்டல். அதாவது இங்கே மட்டும் தான் இப்போ ஆளுங்க இருக்காங்க. இங்கெல்லாம் வந்து ஹோட்டல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க நினைக்கிறேன். இது பஸ்ஸு பார்த்தீங்கன்னா டைமிங் தான் பஸ்ஸுக்கு உள்ளே வரும். இல்லைன்னா பஸ்ஸுக்கு போனால் இன்னும் கொஞ்சம் நடந்து கீழே போகணும். ஒரு 1.5-2 கிலோமீட்ரு நடந்து போனால் மட்டும்தான் அங்கே ஹைவேஸ் இருக்குது. அங்கே 24 ஹவர்ஸ் பஸ் சர்வீஸ் இருக்குது. அங்கே போனால் பஸ் ஏறிக்கலாம். ஆனால் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் நிறையா, அதாவது கர்நாடகா மக்கள் இருக்காங்களா இல்லையோன்னு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லாம் எக்கச்சக்கமான பேர் வந்து அதாவது வட மாநில இளைஞர்கள் தான். அதாவது இந்த குஜராத்து, யூபி அந்த மாதிரி தான் இருக்காங்க. அவங்க பேசுகிற வார்த்தையும் புரியாது. போட்டு அடக்கி வச்சுப்பாங்க அந்த பாக்கை போட்டு. பாருங்க, ஒருத்தன் விக்கு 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 அப்படியே அப்படியே ஒரு ஸ்பீடாக நடந்து போயிட்டு இருக்கான் பாருங்க, அந்த அளவுக்கு. அது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒவ்வொரு ஃபுட்டுக்கும் ஒவ்வொரு இது சொல்லுவாங்க. என்னன்னா ஒவ்வொரு பேர். நாம் வந்து சாம்பார் சாதம்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கேமரா பாருங்க இந்த இதில் மெயின். அப்புறம் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், களிக்கெல்லாம் நம்ம வந்து களி தான் சொல்லுவோம் நம்ம ஊரில். ஆனால் இங்கே வந்து சாம்பார் சாதத்துக்குலாம் வந்து அண்ணா சாம்பார் சொல்லுவாங்க. அப்புறம் களிக்கெலாம் வந்து மொத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் லெமன் சாதத்துக்கெல்லாம் வந்து சித்திரனான்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னும் வந்து இந்த வெரைட்டி சாப்பாடு, அதாவது இந்த தக்காளி அந்த மாதிரி சாப்பாட்டுக்கெலாம் வந்து போடலாம் வச்சுக்கோங்க, ரைஸ் பாத் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒவ்வொரு இதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு உணவு பேர். அதெல்லாம் சாப்பிடும்போது என்ன இருந்தாலும் கொஞ்சம் ஒரு நாளைக்கு நல்லாயிருக்கும். ஆனால் பட்டு கண்டினியூ அதே ஃபுட்டை சாப்பிடும்போது என்ன வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரியாக இருக்கும், சாப்பிட முடியாது. ஆனால் இட்லி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு இட்லி சின்ன சின்ன இட்லி, நம்ம அங்கே பார்த்தா சின்ன சின்ன இட்லி இருக்கும், நம்ம ஏரியாவில் நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் எங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். நான் ஏற்கனவே இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன். அந்த இட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அத்தா பெரிய இட்லி, ஒரே இட்லி இருக்கும். இங்கே பாருங்கள், ஆட்டோ பாருங்கள், ஆட்டோக்கு பண்ணி டெக்கரேஷன் பார்த்தீங்களா, எல்இடி பஸ் லைட்டு. அந்த அளவுக்கு ஒரு இந்த ஆட்டோவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. மேலே வந்து மஞ்சள், கீழே அந்த க்ரீன் கலர் நினைக்கிறேன். இப்போ எல்லாம் வந்து ஒர்க்கை முடிச்சுட்டு எல்லாம் போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, ஒடக்கானு தான் இவங்கெல்லாம் பூரா ஒடக்கானு தான் நடந்து வந்து போயிறாங்க பார்த்தீங்களா, 3 பேர். அவங்கெல்லாம் அவங்க பாரு, அவங்க பாருங்க பேசிட்டு போயிட்டே இருக்காங்க பாரு.
அவங்ககிட்ட அந்த பக்கம் வந்து கிராஸ் பண்ண வச்சுக்கோங்க, ஒரு ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா? அப்பா ஐயோ சாமி முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரி. நம்ம தமிழன் வந்து ஹாய் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அடுத்த ஆள் இன்னும் யாரும் வரல. நம்ம ராஜபூட் ஜி அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அவரும் காணவில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அடுத்து இன்னொரு விஷயம், மெயினான விஷயம், நம்ம ஊர் எல்லாம் அதாவது தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் அப்படிங்கிற ஒரு வந்திருக்கான். அதாவது அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பேரே மாறி மாறி இருக்கும். அதாவது MRP அப்படின்ற ஒரு பேர். இப்போ அந்த இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நடந்து போயிட்டுருக்கோம் அந்த வழியில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாருங்க, எக்கச்சக்கமான வண்டி பாருங்க நிச்சிட்டு இருக்கு பாருங்க. அதாவது வெயிட்டிங் நினைக்கிறேன். நிறையா பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுறாங்க. அதை இன்னும் கொஞ்ச நேரத்தில் காமிக்க போகிறாங்க பாருங்க. ஒரு போர்டு வருது பார்த்தீங்களா, அதுதான் MRPயோட கடை. ஏதோ ஒரு வண்டி நிச்சிட்டு இருக்கு பாருங்க. ஏதோ ஒரு மிஷின் நினைக்கிறேன். இது காங்கிரீட் மிஷின். அதாவது ஹைட் என்ன சொல்கிறது, இந்த காங்கிரீட்லாம் பெரிய பெரிய பில்டிங்லாம் காங்கிரீட் போடுவாங்களே அந்த மாதிரி மிஷின் பாருங்க அது. அதாவது இதெல்லாம் காங்கிரீட்டு வந்து உடகான்ஸ் வந்து ரப்பிட்டு போயிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். கையில் பிடிச்சி ஏதாவது வாங்கிட்டு போயிட்டு இருக்கான். இதுதாங்க MRP வந்துருச்சு பாருங்க. அதாவது பார் அப்படின்ட்டு ஒரு பாருன்னு அப்படின்னு போட்டிருக்காங்களா, இங்கே பாருங்க. இதுதான் அதாவது இதுதான் MRP. சரியா நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஏன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே நம்ம கரெக்டாக வீடியோ எடுக்கணும் பார்த்தோம் வச்சுக்கோங்க, அவங்க ஏதோ ஒன்று அப்புறம் எல்லாம் இது பண்ணிடுவாங்க. எல்லாம் பாருங்க பாருங்க, எல்லாம் உடக்கான பூரா அங்கே தான் போயிட்டு இருக்காங்க. எல்லாம் அந்த இதுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த MRP தான் போயிட்டுருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது லைட்டாக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் கரெக்டாக நம்ம அங்கேயே இருந்து வீடியோ எடுக்க முடியாது. எடுத்தோம்னா நாம் மாட்டிக்குவோம். எதுக்கு வீடியோ எடுக்கிற அப்படி இப்படின்ட்டு ஏதோ கேள்வி கேட்டு அப்புறம் கேமராலாம் பிடிங்கி வச்சுட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதனால் நம்ம அப்படியே நிப்பாட்டியாச்சு. அதை இப்போ லைட்டாக மட்டும் காமிச்சு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா அந்த ரெட் லைட் ஏரியா வரும்னு நினைக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த லாரி ஒன்று போகுது பார்த்தீங்களா, அந்த லாரிக்கு கீழே ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் போனோம்னா அந்த ரெட் லைட் ஏரியாவை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்க்க போகிறோமான்னா முடியுமான்னு தெரில, பார்ப்போம். அதாவது இந்த வர வழியில் பார்த்தீங்கன்னா நிறையா எக்கச்சக்கமான இது ரிஸ்க்காக இருந்தது. அதாவது சொல்கிறேன்னா கேமராவை சரியாக பிடிக்க முடியல. என்னென்னா ஆடிட்டு இருக்கு கையை சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, நடக்கிறதுனால கொஞ்சம் அந்த வீடியோ வந்து ஷேக் ஆகுது, இந்த பக்கம் அந்த பக்கம் ஷேக் ஆகுது கரெக்டாக. பட் ஆனால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் நினைக்கிறேன். அந்த ரெட் லைட் ஏரியா போய் நம்ம டச் ஆக போகிறோம்.
அதாவது லைவில், அதாவது ரெட் லைட் ஏரியா வந்து நீங்கள் லைவில் பார்க்க போகிறீங்க இப்போ. இன்னும் ஒரே ஒரு 20 செகண்டுக்குள்ளே ரெட் லைட் ஏரியாவை லைவில் பார்க்க போகிறீங்க. நடந்து போயிட்டுருக்கோம் பாருங்க. அங்கே பாருங்க, அது வரைக்கும் நம்ம வந்த வரைக்கும் வெறும் கம்பெனி தான் இருந்தது. இங்கே மட்டும்தான் கடைகள் இருக்குது. கடையே பார்க்குறோம். அதே மாதிரி நாளைக்கு வந்து நைட்டில் அதாவது ரெட் லைட் அதை பற்றி உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி இப்பயும் காமிக்கிறேன். ஆனால் பட் இப்போ லைட்டாக தான் காமிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது அவங்க கரெக்டாக அதை வாட்ச் பண்ணி பார்க்குறாங்கன்னு நினச்சிட்டாங்கன்னா ஒன்றும். ஏன்னா அது பாருங்கள், இன்னும் அந்த ஒரு கார் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அந்த காரு கீழே தான், அந்த காரை தாண்டி போகணும். டிஸ்டன்ஸ் இந்த டிஸ்டன்ஸ் தான் இருக்கும் அந்த ரெட் லைட் ஏரியா நம்ம பார்க்குறதுக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் லைட் ஏரியா பார்க்குறதுக்கு எத்தனை பேர் ஆளோட இருக்கிறாங்களா பார்ப்போம். ஏதோ பேசிட்டு போயிட்டு இருக்காங்க, அவங்க பாட்டு உளறிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுதாங்க பெங்களூர் சிட்டி. பெங்களூர் சிட்டியோடைய அவுட் நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் தள்ளி இருக்கும். பெங்களூர் சிட்டியில் அப்படியே நடப்பயணம் நடந்துகிட்ருக்கோம். நடப்பயணம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். கேமரா கொஞ்சம் அப்படியே ஷேக் ஆகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நாம் வந்து ரெட் லைட் ஏரியா பக்கம் போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நெருங்க போகிறோம். எல்லாரும் சில பேர் வந்து ஏதோ சொல்லிகிட்டு இருந்தாங்க, பெங்களூர் சிட்டி இப்படி அப்படி இப்படின்ட்டு. அதெல்லாம் இல்லவே இல்லை அப்படின்ட்டு, நானும் அதில் தான் இருக்கேன், அங்கே தான் இருக்கேன் அப்படின்ட்டு. அப்போ இந்த ஏரியாலாம் அவன் என்னவான், இந்த வடக்கான் மக்கள் கிராஸ் பண்ணாவே ஒரு பேட ஸ்மெல்லப்பா. தண்ணி ஊற்றிறாங்களா இல்லையான்னு தெரில, இல்லை ஏதாவது பர்ஃப்யூம் சென்டர் அடிச்சு வந்துடுறாங்களா தெரில. இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் அந்த ரெட் லைட் நைட்டில் நடக்கக்கூடிய இடத்த வந்து நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஏதோ லைவில் வந்து பார்க்க போகிறீங்க. இது வந்து இங்கே ஒரு கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஈகிள்டன். இந்த கம்பெனி சரியாக நான் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இங்கெல்லாம் மிலிட்ரிக்காக இருக்கிறாங்க. இங்கே வந்து மிலிட்ரிக்காக இருக்கிறதுனால அது சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நம்ம பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, லைக் வந்து பார்த்தீங்கன்னா 7 7 தான் விழுந்திருக்கு. என்னடா அது நமக்கு வந்து சோதனை. லைக் வந்து 7 தான் வந்துருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ரெட் லைட் ஏரியா சந்திக்க போகிறோம். இன்னும் லைக்கும் சக்கச்சக்கமாக பிச்சுக்குன்னு நினைக்க பார்த்தேன், சொல்லி வாய முடியல. இப்போ தான் ஒரு லைக் விழுந்துருக்குது.
கிட்டத்தட்ட ரெட் லைட் ஏரியா நெருங்கிட்டோம் நண்பர்களே. அங்கே ஒரு லைட்டு பாருங்கள், ப்ளூ கலர் மினுக்கு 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 எரியுதுங்களா? நல்லா சூம். அந்த வண்டி பாருங்க போயிட்டு பாருங்க. அங்கே போகணும். அந்த ரெட் லைட் ஏரியா சந்திக்கிறதுக்கு அங்கே போனால் மட்டும்தான் ரெட் லைட் ஏரியா பார்க்க முடியும். அதாவது முடிஞ்ச அளவுக்கு நான் கேமரா வந்து கரெக்டாக வச்சுக்க முடியாது. ஆனால் பட் அவங்க தூரத்தில் இருந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை பார்த்துட்டாங்கன்னா சோலி முடிஞ்சிடும். கேமரா எல்லாமே க்ளோஸ், எதுவுமே மீட்க முடியாது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் ப்ரோ அப்படின்ற மாதிரி. எனக்கே நடந்து நடந்து கால் வலிக்குது. கிட்டத்தட்ட 1/4 மணி நேரம் அங்கேருந்து நடந்து வர்றதுக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த காரு பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் ஒன்று போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அதுதாங்க ரெட் லைட் ஏரியா. நம்ம எவ்வளோ நேரத்துக்கு அவங்க வெளியே இருக்காங்களா இல்லையான்னு தெரில. நம்ம லைட்டாக அப்படியே போய் பார்ப்போம், அவங்க வராங்களா இல்லையான்ட்டு. அப்போ தான் தெரியும். இன்னும் சண்டேலாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கும், அங்கே க்ரௌடு இருக்கும். மணி ஒரு வேளை 10, 12 மணி தான் அங்கே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மணி இப்போ ஒரு 10 மணி ஆகப்போகுதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? கரெக்டாக பாருங்கள், அந்த லாரியை தாண்டி போகணும். வாங்க அப்படி நான் காமிக்கிறேன். இன்றைக்கி மாட்டாமல் இருந்தால் சரி. அதாவது ஒரு கரகாட்டம் சொல்றது ஒரு பாட்டு இருக்கும்ல, கரகாட்டக்காரன்லேருந்து ஊரு விட்டு ஊரு வந்து எங்கே பாருங்க, ஃபோன் பேசிட்டே ஒருத்தர் ஸ்கூட்டியில் வண்டி ஓட்டிட்டு போகிறான். அது ஸ்பீடு, ஹை ஸ்பீடு. இது வந்து ரொம்ப ஆபத்து, ரொம்ப டேஞ்சரு. இப்போ நம்ம அந்த பாருங்கள், இந்த போர்டை தாண்டி அந்த பக்கம் போகணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் அந்த ரெட் லைட் ஏரியா சந்திச்சிடலாம். அதாவது நம்ம தலைப்பு ஹெட்லைட்டை மாற்றி தான் என்ன ரொம்ப எக்கச்சக்கமான இது வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எக்கச்சக்கமான லைக் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் பட்டு கம்மியாக தான் வந்திருக்கு. இங்கே பாருங்கள் போலீஸ்காரங்க, ஓ டேஞ்சருங்க.
தலைவரே இரு தலைவரே.
இங்கே பாருங்க, அங்கே தான் அந்த ரெட் லைட் ஏரியா, அங்கே தான் சந்திக்க பாருங்க. நம்ம வண்டி போய் பார்த்தீங்களா, அங்கே தான் போயிட்டுருக்க போகிறோம். அந்த காருக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் ரெட் லைட் ஏரியா போகிறதுக்கு. அதாவது அந்த பக்கம் தான் லெஃப்ட் சைடு நிச்சிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த பக்கம் லெஃப்ட் சைடு நிச்சிட்டு இருப்பாங்க. இருங்க ஒரு நிமிஷம்
பாக்குறேன்.
அதாவது வராங்களா பாருங்க, கிராஸ் வராங்க பார்த்தீங்களா? ஒருத்தன் ஒருத்தன் ஓடிட்டு இருந்தான் பார்த்தீங்களா? நீங்கள் சரியாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த பக்கம் வெளியே வந்து வராங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், ஃபோன் வேறு வந்துகிட்டே இருக்குது. கரெக்டாக அந்த ரெட் லைட் ஏரியா நம்ம சந்திக்க வந்துட்டோம், நெருங்கிட்டோம் நெருங்கிட்டோம். அந்த வெளிச்சத்தில் அந்த மாதிரி தெரியும் நினைக்கிறேன். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வியூஸ் குறைஞ்சிருச்சு. என்னப்பா ரெட் லைட் ஏரியா சந்திக்க போகிறோம், மெயினாக வந்து வியூஸ் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. மெயினான ஏரியா, அதாவது பெங்களூர் சிட்டிக்குள்ளே. மக்களை எங்கே பாருங்க, அங்கே நிறுத்திக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதாங்க அங்கே பாருங்க, அந்த சைடில் வச்சுக்கிறாங்க பாருங்க, அதுதான் ரெட் லைட் ஏரியா. பார்த்தா உங்களுக்கே தெரியும். வாங்க கொஞ்சம் ஓரளவுக்கு ஜூம் பக்கம் போய் பார்க்குறேன். உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் ஏன் திடீர்னு கமெண்ட் நினச்சிச்சு ஏன்னு தெரில எனக்கு. அங்கே பாருங்க, வந்துட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? வராங்க பாருங்க. இதாங்க ரெட் லைட் ஏரியா. இப்படி திரும்பி போகிறாங்க பாருங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். பாருங்க, இதான் ரெட் லைட் ஏரியா. வச்சுருக்கிறாங்களா, வருஷம் வச்சுருக்கிறாங்களா? ஒவ்வொரு வண்டியும் கிராஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த வெளிச்சத்தில் அவங்க நடந்து போகிறது அதுதான் ரெட் லைட் ஏரியா. கோயம்புத்தூரில் இந்த மாதிரி நைட்லேயும் இல்லை, கோயம்புத்தூர் சாரி, பெங்களூரில் இந்த மாதிரி நைட்லேயும் பகலையும் நடக்கக்கூடிய ஒரு ரெட் லைட் ஏரியா. நம்மளுக்கு வாய் வளருது. ஃபோன் கால்ஸ் வேறு அடிக்கடிக்கு வந்துகிட்டே இருக்குது. Sometime disturbance. நம்ம அவங்கள பார்த்து இது பண்ணக்கூடாது. சப்போஸ் நம்ம இது பண்ணோம்னா பெரிய டேஞ்சரு, என்னடா அப்படின்ட்டு நாம் மாட்டிக்குவோம். அந்த லாஸ்ட் அந்த பேச மட்டும் தெரியுது நினைக்கிறேன், லைட்டாக தெரியுது நினைக்கிறேன். இதுங்க ரெட் லைட் ஏரியா. பெங்களூரில் சிட்டியில் நடக்கிறது ரெட் லைட் ஏரியா. இதுதான் மிகப்பெரிய red light area. இந்த ஃபோன் கால்ஸ் வேறு வந்துகிட்டே இருக்குது. நம்ம திடீர்னு இது சரியாக இது கவர் பண்ண முடியல. ஃபோன் கால்ஸ் வேறு டிஸ்டர்பன்ஸு. அவங்க அந்த சடனாக அவங்க உள்ளே போனதை நம்ம இன்றைக்கி கண்கூட பார்த்துருப்பீங்க. அந்த நம்ம முன்னாடி போகலாம், ஆனால் பட் முன்னாடி போனால் ஒரு டேஞ்சர்.